ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மரங்களின் நண்பன். மரங்களின் நண்பர்கள் சுற்றுச்சூழல் இயக்கம் அப்படின்னு ஒரு இயக்கம் வந்து Ariyalur மாவட்டத்தில் கடந்த ஏழு வருடங்களாக இந்த சூழலியல் பணிகள்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தீபாவளிக்கு விடுமுறைக்கு வந்திருக்கோம். காலையிலேருந்து நல்ல மழை. ஒரு செயற்கையாக ஒரு காட்டை நீங்கள் பார்க்க போறீங்க. பாருங்களேன், எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. பள்ளி குழந்தைகளை வச்சு, இந்த சிறுவர்களை வச்சு தொடங்கப்பட்ட இந்த காடு நந்தவனம் அப்படிங்கிற ஒரு பெயர் சூட்டி ரொம்ப அற்புதமாக இருக்கும். நாலு பக்கமும் நான்கு பக்கமும் வந்து நடைபாதை, லேண்ட், நாம் நடந்து நம்ம மனசை ரிலாக்ஸ் பண்ணி பண்ணிக்கிறதுக்காக ஃபாரஸ்ட் பாத்திங் அப்படிங்கிற அந்த கான்செப்டில் ரொம்ப அற்புதமாக உருவாக்கியிருக்கோம். பாருங்க, பனையெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கோம். அடுத்து பனை விதைக்கிறோம். ஏற்கனவே பனை விதைச்ச ம மறுபடியும் எந்த வருடமும் இதோட ஓரங்களில் பனை விதைக்கிறதுக்காக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நாற்பது வகையான ஸ்பீசிஸ் இருக்குது. இங்கே miyawaki மெத்தடில் மரங்களில் ஒரு போட்டியை ஏற்படுத்தி ஃபாஸ்ட்டாக வளர்கிற ஒரு இது. இந்த பாருங்க, நெல்லி மரம், இந்த பக்கம் பூவரசு, தாண்டிக்காய், இதான் புன்னை மரம், புங்கன் மரம்ல புன்னை மரம். இங்கே பாருங்க, இலுப்பை, நாவல், அத்தி, கொடுக்காப்புளி, இப்படி நிறைய மரங்களை உருவாக்கி ரொம்ப அற்புதமாக வச்சுருக்கோம். இந்த பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பக்கம் பாருங்க, நம்ம நடந்து போகிறதுக்கு ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்கும். ஒரு காடுகளில் நீங்கள் போகிறதுக்கு ஒரு அற்புதமான வனத்தை உருவாக்கி வச்சுருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப பாருங்க, சொர்க்க மரம் இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. செயற்கையாக சின்ன குழந்தைகளை வச்சு உருவாக்குன இது இரண்டாவது காடு. அழகாகவும் ரொம்ப அற்புதமாக வளர்ந்துருக்கு. இந்த இடத்துல வரும்போது மனசுக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த மரங்கள்லாம் நம்மளை அப்படியே தொடும்போதும் இதோட சுவாசமும் இதோட நட்பு பாராட்டும் போதும் நமக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இந்த இடத்துக்கு வரும்போதே மனசு ரொம்ப அமைதியாகிடும். நிறைய நண்பர்களோட உதவியால், பலரோட உழைப்போட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட மரங்கள் இந்த இடத்துல இருக்குது. அவ்வளோ அருமையாக பசுமையாக பாருங்கள். எப்பொழுதும் மனசை சந்தோஷமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த இயற்கையோடு உறவாடுற இந்த முறை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் லைஃப்பில் ஒரு டைமையாவது முயற்சி பண்ணுங்கள். இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு முன் வாருங்கள். இயற்கை எல்லா சக்திகளுக்கும் மேலாக இயற்கை ரொம்ப அற்புதமானது, புனிதமானது. அதில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம நிறைய தெரிஞ்சுப்போம். மனிதருக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கூட நாம் இந்த இயற்கையிட்டேருந்து நிறைய கற்றுருக்கோம். அதே போல் இந்த இடத்துக்கு வரும்போது மனசுக்கு சந்தோஷமும் அமைதியும் நிம்மதியும் நம்ம கொடுக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ க்ரீனரியாக நல்லா நல்லா அவ்வளோ உயர்ந்த நிறைய மூலிகை மரங்கள், செடிகள்லாம் இங்கே இருக்குது. இங்கே வரும்போதே இந்த ஒரு திருப்தியான ஒரு ஃபீலை நம்ம நிச்சயமாக உணர முடியும். இந்த அழகான வனங்களை உருவாக்குறதுக்கு காரணமாக இருந்த பொதுமக்கள், நண்பர்கள், பல்வேறு இயக்கங்கள், மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் எல்லோருக்கும் நாம் இந்த நேரத்தில் நன்றியை சொல்லிக்கிறோம். இங்கே பாருங்க, நம்ம.